வணக்கம். நிஃப்டி ஜூலை ஃபியூச்சர்ஸ் ஜூலை 3, 2024 ட்ரெண்டு எப்படி இருக்குங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ எடுக்கப்பட்ட நேரம் 8:28, ஜூலை 3, 2024. இப்போ எப்படின்னா, ஃபஸ்ட்டு கிஃப்ட் நிஃப்டி நேற்று க்ளோசிங் பார்த்தீங்கன்னா 24,203.15. இப்போ கிஃப்ட் நிஃப்டி என்னென்னா ஹையராக ஓப்பன் ஆக போகுது. 24,329ன்னு இப்போ ட்ரேட் ஆகிட்டுருக்கு. அப்போ கேப் அப் ஓப்பனிங்க, அதாவது அதிகத்தில் ஓப்பன் ஆக போகுது. கிட்டத்தட்ட 100 புள்ளிகளுக்கு மேலே உச்சத்தில் ஓப்பன் ஆக போகுது. சரி, இப்போ இது என்னென்னா, இப்போ ட்ரெண்டு என்ன அப்படின்னு பார்க்கணும். நேற்ற கேண்டில் அப் வச்சு இப்போ கிஃப்ட் நிஃப்டி ஓப்பன் ஆகிறத வச்சு என்னுடைய ஃபார்முலா படி ட்ரெண்ட் என்னென்னா அப்பு. சரி, இப்போ இந்த அப்புங்கிறத வந்து ஒரு சர்டன் கண்டிஷன்ஸ்க்கு, அதுக்கு ஒரு சில கண்டிஷன்ஸ் இருக்குது. எப்படின்னா, 24,329க்கு மேலேயே வர்த்தகம் ஆச்சுன்னா நான் எதிர்பார்த்த அப் ட்ரெண்ட் நடக்க வாய்ப்புண்டு. அதே சமயம் 24,329 உடைக்கக்கூடாது. அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். சரி, இது என்னென்னா இவ்வளோ பெரிய டார்கெட்டு, அதாவது 24,329லேருந்து 24,457 மேலே வந்து டார்கெட் வந்து 24,457. இவ்வளோ பெரிய டார்கெட் வந்து தப்பதமான சிக்னல்களை உருவாக்க வாய்ப்புண்டு. எப்படின்னு கேட்டால், 24,329லேருந்து ஏற ஆரம்பிச்சதுன்னா இது ஒன் சைடடாக இப்படியே போகணும். இப்படி போச்சுன்னா பிரச்சனை இல்லை. அதே சமயம் எங்காவது 24,329லேருந்து ஏற ஆரம்பித்து திடீர்னு இறங்க ஆரம்பித்து 24,329 உடைத்தால் காளைகள் சிக்கிக்கொள்வார்கள். அது ஒரு ரிஸ்க் இருக்குது. இவ்வளோ பெரிய டார்கெட்டுக்கும் போது அது ஒரு தூண்டில் மாதிரி போடுவாங்க, அதை சிக்கிடாதீங்க. இது ஒரு ஸ்ட்ராட்டஜி. சரி, இப்போ நான் 24,329ல் ஓப்பன் ஆகும்னு சொன்னேன் கிஃப்ட் நிஃப்டி. அதற்கும் கீழே வர்த்தகமானால் என்ன செய்வது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது வந்து டவுன் ட்ரெண்டு. டவுன் டார்கெட் என்ன? 24,313, 24,280, மல்டிப்புள் சப்போர்ட் லெவல்ஸு. சரி, இப்போ நம்ம மேல்நிலைகளை சொல்லிட்டேன். 24,457, கீழ்நிலைகள் 24,313, 24,250 சொல்லிட்டேன். சரி, இந்த கீழ்நிலைகள் 24,280 உடைத்தால் என்ன ஆகுது அப்படிங்கிறத பார்க்கணும். இது கீழ்நிலைகள் 24,280 உடைத்தால் 24,225 தொட வாய்ப்பு இருக்குது. இதுதான் இப்போ இன்றைக்கு ரேஞ்ச், எதிர்பார்க்குற ரேஞ்சு. சரி, இப்போ டூ வே ட்ரெண்டு எங்கே ஆரம்பிக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 24,225 உடைத்து அப்படியே கீழே சஸ்டெயின் ஆச்சுன்னா 24,122, 24,082 வரை விலை வாய்ப்புண்டு. இது மல்டிபிள் சப்போர்ட் லெவல்ஸு. இங்கே வந்து டூ வே ட்ரெண்ட் இருக்கும், டவுன் சைடாக இருக்கும், அப் சைடாக இருக்கும். இதற்கு தகுந்தாற்போல் வர்த்தகத்தை அமைத்துக் கொள்ளுங்கள். எங்களது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறவாமல் பெல் ஐக்கானை அழுத்துங்கள். பெல் ஐக்கானை அழுத்துவதன் மூலம் புதிய வீடியோக்கள் போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்துவிடும். எங்களது யூடியூப் வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள் மற்றும் ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.